Guys, நம்ம Palladam த்துல ஒரு சூப்பரான சைட் சேல்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
உங்ககிட்ட ஜஸ்ட் ஒரு லட்ச ரூபா முன்பணம் இருந்தா போதும், one B H K two B H K வீடு நம்மளால வாங்க முடியும்.
ஒன் பிஹெச் வீடு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பது லட்சத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. டூ பிஹெச் வீடு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோரு லட்சத்துக்கே இங்கே வாங்கிக்கலாம்.
முப்பது அடிக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டி அண்ட் மெயினா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நல்ல தண்ணி வசதியும் இருக்கு. மின்சார வசதி எப்பவுமே அவைலபிளா இருக்கும். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன தேதியில சொன்ன டைம்ல குயிக்கா ஃபினிஷ் பண்ணி உங்க கையில சாவியை கொடுத்துருவாங்க. சுத்தியும் குடியிருப்பு மத்தியில உங்களுக்கு ஒரு அழகான வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா விசிடி லேஅவுட்டுக்கு ஒரு விசிட் பண்ணி பாருங்க. நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு வாங்குற கனவா இருந்துச்சுன்னா உங்களுக்கான பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த விசிடி லே அவுட். Palladam திருச்சி மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல லொகேட் பண்ணிருக்க sukkampalayamத்துல டிடிசிபி அப்ரூவோட இடத்துடன் கூடிய வீடு விசிடி லே அவுட்ல சேல்ஸ்க்கு வந்திருக்கு.
நீங்கள் வெறும் ஒரு லட்ச ரூபா முன்பணம் மட்டும் ரெடி பண்ணுங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா ஹோம் லோன் வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லா ப்ராசஸும் பண்ணி வீட்டு சாவி வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு அழகான வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை இப்போவே ஷேர் பண்ணி விடுங்க. Tata, bye bye.